உதயச்சந்திரன், நிதித்துறையினுடைய செயலாளர், தொல்லியல் துறை, அப்புறம் பள்ளிக்கல்வியில் இருந்தவர். அவர்கிட்ட சங்கர சரவணன் கூட்டு போய், இவர் தான் சங்கர சரவணன் கூட்டு போய் அறிமுகப்படுத்துனது நான். இப்போ இன்னைக்கு காணொலியில வந்த ஒரு மிக முக்கியமா அவர் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த மிக முக்கியமான, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபிளாஷ்பேக்கில் போய் பார்த்தீங்கன்னா சங்கர சரவணன் இன்னைக்கு அகாடமி, அப்புறம் டெக்ஸ்ட் புக்கு, அப்புறம் கல்வித்துறை. இந்த கல்வித்துறை வந்து கால்நடை துறையிலிருந்து கல்வித்துறைக்கு வரணும், இந்த மனுஷன் வரணும் அப்படின்னு எங்கேயோ ஒரிசாவில இருந்தோ டெல்லியில இருந்தோ நான் ஏன் நினைச்சேன்னு கேட்டீங்கன்னா, என்னவே எழுத வச்சாலும் சங்கர சரவணன். நான் படிக்கும் போதே எழுதிட்டு இருந்தவன். 91ல புத்தகம் போட்டேன். 91ல அன்புள்ளம்மா கவிதை அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அம்மாவை நினைச்சுக்கணும், மனைவி நினைச்சிட்டு. நான் எழுதுற ஒரே முதல் கவிதை தொகுப்பு அன்புள்ளம்மா தான். 91ல தலைப்பே அன்புள்ளம்மா எங்க அம்மா தான் எழுதுனேன். அதுக்கு பின்னால எழுதுறதே விட்டுட்டேன். 2012 வரைக்கும் நான் எழுதவே இல்லை. அதுக்கு நடுவில் நான் ஏதாவது ஒன்று எழுதியிருந்தேன்னா சங்கர சரவணன் ஃபோன் பண்ணுவார், ஆனந்த விகடன் இயர் புக்குன்னு. முதல்ல வந்து ஒரு தலைப்பில் எழுதி சொல்லுவார். அப்புறம் எவ்வளோ நாள் டைம் கொடுப்பீங்க அப்படின்னு. நான் தேர்தல் நடத்திட்டு இருப்பேன் உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில். ஒரு மாதம் அப்படின்பாரு. சரி, ஒரு மாதம் பரவாயில்ல எழுதலான்னாங்க. அப்புறம் 2 வாரம் என்ன கேட்பாரு. அப்புறம் 2 வாரம் வரைக்கும் முடிச்சிருவேன். ஒரு வாரத்துக்கு முன்னால் ஃபோன் பண்ணுவார், 3 நாளைக்கு முன்னால் ஃபோன் பண்ணுவார். கடைசியாக சொல்லுவார், சார் 4 பக்கம் 5 பக்கம் விட்டுட்டு அச்சு கோர்த்துருக்கோம் சார் அப்படிம்பாரு. அவர் இந்த பக்கத்தை விட்டுட்டு அச்சு கோர்த்துன்னு சொன்னோம்னா எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆகிடும். இவ்வளோ வேலை இருந்தாலும் ஏன்னா நம்ம நம்பி பக்கத்தை விட்டுட்டு அச்சு கோர்த்துருக்காங்களேன்ட்டு எழுதி அனுப்புறோம். அப்படி எனக்கு அறிமுகமான சங்கர சரவணன் சிவகுமாரனை பார்த்து, உதயச்சந்திரனை பார்த்து, இன்னைக்கு இத்தனை பேருக்கு ஜெயசீலனை வந்து எனக்கு உடல்நலம் இல்லாமல் அண்ணன் சிவகுமாரனெல்லாம் நாங்கள் ஏன் அண்ணன் சொல்கிறோம்னா, நான் உடல்நலம் இல்லாமல் இருந்து ஒரு மறுபடியும் மீண்டு வந்த காலகட்டத்தில் வந்து எனக்கு தினம் ஃபோன் பண்ணி இதுவும் கடந்து போகும் தம்பி சொல்கிறேன். அவர் தான் எங்கள் அண்ணன். அவர் வந்து அப்படி சொல்லி இருந்ததை ஜெயசீலனை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சு சங்கர சரவணன் நான் வந்து கல்வி விடுப்பில் வந்து ரோஜாமுத்தியா லைப்ரரியில் இருக்கிறேன். அவர் வந்து நேர்காணலுக்கு போகணும். அப்போ ஜெயசீலன் பற்றி சொல்லி நான் வந்து அவர்கிட்ட ஒரு சின்ன மார்க் இன்டர்வியூ மாதிரி பண்ணிட்டு, ஜெயசீலன் உங்கள் பேர் இந்த தடவை செலெக்ஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்க போகுதுன்னு சொன்னேன். அவர் சங்கர சரவணன் மாணவர். இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு தொடர் இயக்கத்தை வந்து நிறைய பேர் அவர் உருவாக்கியிருக்காரு. ஆனால் எனக்கு வந்து மனசுக்குள்ள நிறையா தடவை எனக்கு ஒரு மனசு ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கும். நான் வந்து மனிதர்களை வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், அவர் பெரிய இந்த பதவியில் இருக்கிற அந்த பதவி நான் பார்த்ததே கிடையாது. நான் திருப்பி திருப்பி இத்தனை ஆண்டுகள், 40 ஆண்டுகள் சர்வீஸில் இருக்கேன். நான் போட்ட புத்தகம் 17 புத்தகத்தில் எங்கேயுமே பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் இருக்கவே இருக்காது. என் பேர் மட்டும்தான் இருக்கும். திருப்பி நான் தமிழ்நாட்டுக்கு வரும்போது கூட எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்னு அவரை பார்க்கறதுக்கு போனேன். ஊருக்கு வந்தேன்னா எங்கள்